ஒரு டீனேஜ் வயசில் இருக்கிற ஒரு கேர்ள் தன்னுடைய பாடசாலையினுடைய ஹெட் டீச்சரையும் இன்னும் ஒரு ஆசிரியரையும் குத்தி கொலை செய்யறதுக்கு மேற்கொண்ட முயற்சி தான் நேற்று யூகே முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு செய்தி. அந்த செய்தி பற்றி விரிவாக விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட நாளைக்கு இருபத்தி ஆறாம் தேதி ஒரு முக்கியமான ஸ்ட்ரைக் ஒன்று இருக்குது, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். இவை உள்ளிட்ட ஐந்து செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனல் புதியதொரு சேனல் என்பதால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். தொடர்ந்து வீடியோக்களை பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இந்த சம்பவம் நேற்று இருபத்தி நாலாம் தேதி வேல்ஸில் நடந்திருக்கு. அங்க இருக்கிற ஒரு பாடசாலையில படிக்கிற ஒரு மாணவி, அவாக்கு டீனேஜ் வயசு, எத்தனை வயசுண்டோ அல்லது அந்த மாணவியினுடைய பெயர் விவரங்களோ வெளியில் சொல்லப்படல. அந்த கேர்ள் என்ன செய்கிறான்னு சொன்னா, ஒரு கூரான கத்தி எடுத்துக்கொண்டு போய் தன்னுடைய பாடசாலையினுடைய அதிபரையும் ஒரு ஆசிரியரையும் இன்னும் ஒரு ஸ்டூடெண்டையும் குத்தி இருக்கிறார். ஃபோர்ச்சுனேட்லி யாருக்குமே எந்த விதமான சீரியஸான காயங்களும் இல்லை. மிக முக்கியமாக வந்து உயிர் ஆபத்து இல்லை. இந்த சம்பவத்திலிருந்து உடனடியாக பாடசாலை மூடப்பட்டு ஏராளமான போலீஸ் எல்லாம் குவிக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த டீனேஜ் வயசு கேர்ள் வந்து தாக்குதல் நடத்தின அந்த கேர்ள் வந்து கைது செய்யப்பட்டு இப்போ விசாரணை நடத்தப்படுது. என்ன ஒரு மோட்டிவேஷன் இதுக்கு இருந்திருக்கும் என்று சொல்லி இப்போ தொடர்ந்து விசாரணைகள் நடந்துட்டு இருக்குது. ஏன்னு சொன்னால், சில வழியில பாடசாலைகளில் ஆசிரியர்மார் கடுமையாக நடந்து கொண்டதால அதனுடைய ஒரு கோபத்தால் இது செய்யப்பட்டதா அல்லது வேறு ஏதாவது உள்நோக்கங்கள் பின்னணிகள் இருக்கான்னு சொல்லி இப்போ போலீஸ் வந்து விசாரணைகள் மேற்கொண்டு வருது. அதோட அந்த கேர்ள் வந்து தாக்குதலுக்கு பயன்படுத்தின அந்த கத்தியும் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. நேற்று வந்து ரெண்டு ஏர் ஆம்புலன்ஸ் வந்து இறங்கி இந்த பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு போயிட்டு இப்போ அவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். பொதுவாக இப்படியான தாக்குதல்கள் நடக்கின்ற போது, கத்தி கூத்து தாக்குதல்கள் நடக்கின்ற போது அது வந்து ஒரு அடல்ட்டால், ஒரு வளர்ந்தவர்களால் தான் செய்யப்படும். ஆனால் இது ஒரு டீனேஜ் கேர்ளே இதை செய்திருக்கிறது வந்து பெரிய ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குது. இன்றைக்கும் அந்த பாடசாலை மூடப்பட்டிருக்கு. நாளைக்கு தான் திருப்பி ரீஓப்பன் பண்ணுவினோம். மாணவர்களும் ஆசிரியர்களும் ஒரு விதமான பயந்த நிலையில் இருப்பதால் அவர்களுக்கான உளவியல் பயிற்சிகள் கொடுக்கப்பட இருக்கின்றன. நாளை முதல் இந்த பாடசாலை வழமை போல இயங்கும். இந்த சம்பவம் வந்து ஒரு கொடூரமான சம்பவமாக இருந்தாலும் இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஒன்று இருக்கு. என்னென்னு சொன்னால், இந்த பாடசாலையினுடைய பெயர், இந்த பாடசாலையினுடைய பெயர் வந்து அம்மன் வலே ஸ்கூல் என்றுதான் இந்த பாடசாலையினுடைய பெயர். அதோடு இந்த பாடசாலை இருக்கிற அந்த ஊருன்ற பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மன் ஃபோர்ட் என்றுதான். தமிழோட சம்பந்தப்பட்ட ஒரு பேரை பார்க்கும்போது அதிலேயும் அம்மன் என்ற ஒரு சொல்லை பார்க்கும்போது சந்தோஷமா இருந்தது. இதை வந்து அம்மன் என்று உச்சரிக்கணுமா எம்மன் என்று உச்சரிக்கணுமான்றெல்லாம் செக் பண்ணி பார்த்தேன். ஆக்சுவலாக அதை வந்து அம்மன் ஃபோர்ட், அம்மன் வேலை என்று சொல்லி அம்மன் என்று தான் உச்சரிக்கணும். ஸோ அதை கேட்க வந்து சந்தோஷமா இருந்தது.
நாளைக்கு இருபத்தாறாம் தேதி லண்டன் அண்டர் கிரவுண்டில் வந்து ஒரு ஸ்ட்ரைக் கொண்டு செய்யணும். இந்த ஸ்ட்ரைக் காரணமாக டியூப் சர்வீஸ் வந்து தடைப்படாது. ஏன்னு சொன்னால் டியூப்ஸ் டிரைவர்ஸ் வந்து ஸ்ட்ரைக் செய்யலை, மாறாக ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் வேலை செய்கிற மற்ற மற்ற ஸ்டாஃப் தான் வந்து ஸ்ட்ரைக் செய்யணும். உதாரணமாக வந்து கஸ்டமர் சர்வீஸ் மேனேஜர்ஸ் இந்த மாதிரியான ஸ்டாஃப்ஸ் தான் வந்து நாளைக்கு வந்து ஸ்ட்ரைக் செய்யணும். இந்த ஸ்ட்ரைக் வந்து இன்றைக்கு இரவு பன்னெண்டு மணி ஒரு நிமிஷத்துக்கு ஆரம்பித்து நாளைக்கு இரவு பதினொன்று ஐம்பத்தொன்பது வரைக்கும் இந்த ஸ்ட்ரைக் இருக்கும். இதனால வந்து டியூப் சர்வீஸ் வந்து ஸ்டாப் பண்ணப்பட மாட்டாது. ஆனால் ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் வேலை செய்கிற ஸ்டாஃப் வந்து வேலைக்கு வர மாட்டேன்ன்றதால ஒரு சில ஸ்டேஷன்கள் வந்து க்ளோஸ் பண்ணப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து சில சில ஸ்டேஷனில் வந்து டியூப் சர்வீஸ் வந்து நிற்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. ஒருவேளை வந்து ஏதாவது டியூப் சர்வீஸ் வந்து ஸ்டாப் ஆனாலோ அல்லது எந்தெந்த ஸ்டேஷன் க்ளோஸ் பண்ணப்படும்னு சொல்லி ஏதாவது டீட்டெயில்ஸ் கிடைச்சாலோ அது சம்பந்தமான விவரங்கள் கிடைக்கும் போது நான் லேட் நைட் வந்து கம்யூனிட்டி பேஜில் போட்டு விடுறேன், மறக்காம பாருங்க. அடுத்தது மறுபடியும் என்ஹெச்எஸ் ஸ்ட்ரைக் செய்ய போயினோம். இந்த முறை வந்து டாக்டர்ஸோ நர்ஸ்மாரோ இல்லை, என்ஹெச்எஸ்ல வேலை செய்யக்கூடிய மற்ற ஸ்டாஃப் கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு வரையான ஸ்டாஃப் வந்து ஸ்ட்ரைக் பண்ண போயினோம். எப்படின்னு கேட்டால் மே மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும். இந்த ஸ்டாஃப் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளீனர்ஸ், போர்ட்டர்ஸ், ஃபெசிலிட்டி ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் ஸ்ட்ரைக் பண்ண போயினோம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் டாக்டர்ஸும் நர்ஸ்மாரும் ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தவே. ஆனால் அவைக்கான அந்த சலரி எல்லாமே வந்து செட்டில் பண்ணப்பட்டுட்டுது. இப்போ இவைக்கு வந்து சலரி காணான்னு சொல்லி தங்களுக்கான சம்பளம் போதாதுன்னு சொல்லி திருப்பி இப்போ ஸ்ட்ரைக் பண்ண போயினா மே மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும். சப்போஸ் இவைக்கான சலரி வந்து செட்டில் பண்ணப்பட்டால் அந்த ஸ்ட்ரைக்கை வந்து கைவிடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. யூகேல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் ஏதோ ஒரு பிரச்சனை போய்க்கொண்டு தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரேட்டர் லண்டன் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வித்தியாசமான பிரச்சனை உண்டு, ஒரு எதிர்பார்க்காத பிரச்சனை ஒன்று வந்திருக்கு. அப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு நாளைக்கு முதல் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் கிரேட் டென்னில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து டீச்சர் சொல்லிக்கிறா ஆர்ட் ஒர்க் நீங்கள் செய்யணும், ஆர்ட் ஒர்க் செய்து ஒவ்வொரு தரம் ஏதாவது ஒரு வேலை செய்து அதை கிரவுண்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல கொண்டே நீங்கள் டிஸ்பிளே பண்ணணும்னு சொல்லி சொல்லிக்கிறா ஆர்ட் டீச்சர் சொல்லிக்கிறா. அப்போ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து அந்த ஆர்ட் கிளாஸில் வந்து தங்களுக்கு பிடிச்ச மாதிரி தங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒவ்வொரு விதமான ஆர்ட் ஒர்க்குகளை செய்து கொண்டு போய் கிரவுண்டில் வந்து அந்த குறிக்கப்பட்ட இடத்துல வந்து டிஸ்பிளே பண்ணி கொண்டு வந்திருக்கணும். அதில் ஒரு ஸ்டூடெண்ட் என்ன செய்திருக்காருன்னு சொன்னால் அது கேர்ளா போயான்னு சொல்லி வெளிப்படுத்தப்படையில, அந்த ஸ்டூடெண்ட் பேரும் வந்து வெளியில் சொல்லப்படையில. அந்த ஸ்டூடெண்ட் என்ன செய்திருக்குன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு ஒயிட் கலர் பேனர் எடுத்து அந்த பேனருக்கு ரெட் கலரில் வந்து ஒரு போர்டரை போட்டுட்டு நடுவில் வந்து அந்த ஸ்டூடெண்ட் எழுதியிருக்காருன்னு சொன்னால் பேன் த ஹிஜாப் என்று சொல்லி. ஹிஜாப் எங்களுக்கு தெரியும், இஸ்லாமிய சகோதரிகள் அணியக்கூடிய ஒரு வகையான ஆடை. அந்த ஆடையை பேன் பண்ணணும்னு சொல்லி பேன் த ஹிஜாப் என்று எழுதி டீச்சருக்கு காட்டாமல் கொண்டு போயிட்டு கிரவுண்டில் டிஸ்பிளே பண்ணியாச்சு. இப்படி அந்த ஸ்டூடெண்ட் வந்து கிரவுண்டில் இந்த பேனரை வச்சது அங்கே இருக்கிற டீச்சர்ஸ் மாதிரி தெரியாக்கு முதலே ரோட்டால போறாக்கள் அதை வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து அக்கம் பக்கத்தில் இருந்த உயர்ந்த பில்டிங்கில் இருக்கிறாக்கள் எல்லாம் வீடியோ எடுத்து ஃபோட்டோஸ் எடுத்து எல்லா சோசியல் மீடியாலையும் ஸ்ப்ரெட் பண்ணி பெரியதொரு பரபரப்பே உருவாகிட்டது. அதுக்கு பிறகுதான் டீச்சர்ஸ் மாதிரி தெரிய வந்திருக்கு கிரவுண்டில் வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி.
அதுக்கு பிறகு தான் அலர்ட் ஆகி ஓடி போய் அந்த பேனரை எடுத்திருக்கணும். அதுக்கு பிறகு அந்த ஸ்டூடெண்ட்டை பிடிச்சி ஒரு சின்ன இன்குவாரி நடந்திருக்கு. எதனால் இப்படி ஒரு வசனத்தை நீங்கள் எழுத வேண்டி வந்தது, ஏன் எழுதினீங்கள், யார் இதுக்கான மோட்டிவேஷன் என்று சொல்லி விசாரித்த இடத்துல வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் வந்து நடுக கதைக்கிறவையாம் இந்த மாதிரியான சப்ஜெக்டுகள். ஸோ அதெல்லாம் இன்ஸ்பயர் ஆகி நான் இப்படி எழுதினான்னு சொல்லி அந்த ஸ்டூடெண்ட் வந்து சொல்லியிருக்கிறார். எனவே வந்து இது வந்து ரிலிஜன்ஸுக்கு எதிரான ஒரு ஹேட் ஸ்பீச் என்றபடியால் இது சம்பந்தமான ஒரு விசாரணை வந்து அந்த பேரண்ட்ஸுக்கும் நடக்கலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த சம்பவம் வந்து பார்க்கிங் என்ற இடத்துல இருக்கக்கூடிய கிரேட் ஃபீல்ட்ஸ் என்ற பள்ளிக்கூடத்தில் நடந்திருக்கு ரெண்டு நாளைக்கு முதல். நேற்று முழுக்க எல்லா மீடியாக்களையும் எல்லா சோசியல் மீடியாக்களையும் ஆக்கிரமித்த ஒரு செய்தி என்னென்னு சொன்னால், லண்டனுக்குள்ள ஓடின ரெண்டு குதிரைகள். அதாவது ரெண்டு குதிரைகள் வந்து கட்டுப்பாட்டை இழந்து லண்டன் தெருக்களில் ஓடி அதில் போகிற வாகனங்கள் எல்லாம் மோதி விபத்துக்குள்ளாகி ரத்தம் ஒழுக ஒழுக ஓடின காட்சி வந்து எல்லா ஊடகங்களையும் பகிரப்பட்டது, எல்லா சமூக வலைத்தளங்களையும் பகிரப்பட்டது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், மிலிட்ரி வந்து இராணுவத்தினர் வந்து உங்களுக்கு தெரியும் லண்டனில் வந்து பெல்கிரேவியான்னு சொல்லி இடம் இருக்கு. அந்த பெல்கிரேவியாவில் வந்து குதிரைகளை கொண்டு வந்து ஒரு பயிற்சிகள் செய்திருக்கணும். அப்படி பயிற்சி செய்து கொண்டிருக்கக்குள்ள வந்து பக்கத்தில் ஒரு பில்டிங்கில் வந்து திருத்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. அந்த திருத்த வேலைகள் நடந்து கொண்ட அந்த பில்டிங்லேருந்து உயரமான இடத்துல இருந்து ஒரு ஏதோ ஒரு பொருள் ஒன்று கீழே விழுந்திருக்கு. அப்போ கீழே விழுந்து ஒரு பெரிய சத்தத்தோட விளையக்குள்ள வந்து அதை கேட்டு அந்த குதிரைகள் வந்து அதிர்ச்சியாகி கட்டுப்பாட்டை இழந்து ஓட ஆரம்பிச்சிட்டு லண்டன் தெருக்கல்ல. அப்போ நிறைய பேர் அதை வீடியோக்கள் எடுத்து சோசியல் மீடியாக்கள் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தவே. அப்படி ஓடைக்குள்ளே வந்து ஒரு கேப்பில் பிளாக் கேப்பில் வந்து அட்டிப்பட்டு அந்த குதிரைக்கு ரத்தம் எல்லாம் வந்து அதில் ஒரு கிரே கலர் குதிரை வந்து ரத்தம் ஒழுக ஒழுக லண்டன் தெருவில் ஓடினது வந்து பார்க்குற எல்லாரையும் வந்து மிகுந்த ஒரு கவலைக்கு உள்ளாக்கினது. எனவே லண்டன் தெருக்கல்ல வந்து ரெண்டு குதிரைகள் வந்து கட்டுப்பாடு இல்லாமல் இப்படி தரைகட்டு ஓடினது வந்து இதுதான் முதல் முறை என்று சொல்லி சொல்லப்படுது. தெய்வாதீனமாக பெரிய ஒரு ஆபத்துக்கள் எதுவும் ஏற்படாமல் தவிர்க்கப்பட்டது. கடைசியில் வந்து இராணுவத்தினர் போய் அந்த குதிரையை வந்து பிடிச்சு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டோம். இன்றைக்கு வந்த செய்தி என்னென்னு சொன்னால், இந்த ரெண்டு குதிரைகளுமே வந்து அட்டிப்பட்டு காயப்பட்ட காரணத்தால் வந்து கொஞ்சம் மோசமான கண்டிஷன்ஸ்ல இருக்காம். ரெண்டு குதிரைகளுக்குமே வந்து உயிராபத்து ஏற்படக்கூடிய மாதிரி ஒரு சீரியஸான கண்டிஷன்ல இருக்கிறதாக இன்றைக்கு செய்திகள் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிரே கலர் குதிரைன்ற பேர் வந்து வீடா என்றது, விஐடிஏ வீடான்றது. பக்கத்தில் இருக்கிற பிளாக் கலர் குதிரைன்ற பேர் வந்து ட்ரோஜன்ன்றது. இந்த ரெண்டு குதிரைகளும் தான் இப்போ வந்து ஆபத்தான நிலைமையில் இருக்குது. இருந்தாலுமே இந்த ரெண்டு குதிரைகளும் வந்து நலம் பெற்று நல்லா இருக்கணும் என்று சொல்லி எல்லாருமே வந்து சோசியல் மீடியாவில் ப்ரே பண்ணி கொண்டிருக்கிறத காணக்கூடியதாக இருக்கு. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி இந்த செய்திகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போடுங்க, உங்களுடைய உறவினர் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் இன்னும் ஏராளமான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.